வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழ்நாட்டோட ஒரு ரொம்பவே முக்கியமான திட்டம் பத்தி. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இப்போ இதுல ஒரு பிரம்மாண்டமான விரிவாக்கம் நடந்திருக்கு. ஆமாங்க. இது ஏன் தேவைப்பட்டுச்சு? எப்படி இத்தனை லட்சம் புது பயனாளிகளை சேர்த்தாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய நோக்கம் என்ன? வாங்க, இது எல்லாம் பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம்.
ஓகே, இன்னைக்கு நம்மளோட அஜெண்டா இதுதான். முதல்ல இந்த பெரிய செய்தி என்னன்னு பாப்போம். அப்புறம் இந்த விரிவாக்கம் ஏன் தேவைப்பட்டதுங்கிற காரணத்தை அலசுவோம். அதுக்கப்புறம் புதுசா எப்படி ஆட்களை தேர்ந்தெடுத்தாங்க, என்னென்ன புது ரூல்ஸ் இருக்கு, கடைசியா இந்த திட்டத்தோட ஒரு பெரிய பார்வை என்னங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல ஹெட்லைன்ஸ் என்னன்னு பாத்திரலாம். இந்த திட்டம் இப்ப இன்னும் நிறைய பெண்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. இதுவே ஒரு பெரிய விஷயம். ஆனா எவ்ளோ பேர்னு கேட்டா நீங்க உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க.
பாத்தீங்களா? பதினேழு லட்சம். சும்மா சொல்லல, பதினேழு லட்சம் புது பயனாளிகள். இது எவ்ளோ பெரிய நம்பர்னு யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற பல சின்ன நகரங்களோட மொத்த மக்கள் தொகையே அவ்வளவுதான் இருக்கும். அப்போ இந்த திட்டம் எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு நம்மால இப்போ ஓரளவுக்கு யூகிக்க முடியுது இல்லையா?
ஆனா இங்க தான் அசல் கேள்வியே வருது. பல லட்சம் பேர் அப்ளை பண்ணிருக்காங்க. அதிலிருந்து கரெக்டா இந்த பதினேழு லட்சம் பேரை அரசாங்கம் எப்படி தேர்ந்தெடுத்தது? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு. அதைத்தான் நாம இப்போ உடைச்சு பார்க்க போறோம்.
ஓகே, இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஒரு திட்டம் நல்லா போயிட்டு இருக்கும்போது அதை ஏன் இன்னும் பெருசுபடுத்தணும்? அதுக்கு நிச்சயம் ஒரு வலுவான காரணம் இருக்கணும். இந்த விரிவாக்கத்துக்கு என்ன காரணம்னு முதல்ல புரிஞ்சுக்குவோம்.
அதாவது திட்டம் ஆரம்பிச்சப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்கள் பயனாளிகளா இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் நிறைய புகார்கள் வர ஆரம்பிச்சது. தகுதி இருந்தும் எங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இந்த புகார்கள் தான் இந்த விரிவாக்கத்துக்கான ஆரம்ப புள்ளி.
இந்த டைம்லைனை பாருங்க, ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி திட்டம் தொடங்குது. அக்டோபர், நவம்பர் மாசங்கள்ல புகார்களும் மேல்முறையீடுகளும் குவியுது. அதுக்கு உடனடியா டிசம்பர் பன்னெண்டாம் தேதியே முதலமைச்சர் விரிவாக்கத்தை அறிவிக்கிறார். மக்களின் கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் எவ்வளவு வேகமா பதில் கொடுத்திருக்குன்னு இதுல தெரியுது.
சரி, பிரச்சனை வந்துடுச்சு. இப்ப அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? விடுபட்டு போன தகுதியானவங்கள எப்படி மறுபடியும் உள்ள கொண்டு வந்தாங்க? அதை இப்ப பாப்போம்.
இதுக்காகவே ஒரு தெளிவான நாலு ஸ்டெப் ப்ராசஸ ஃபாலோ பண்ணாங்க. முதல்ல மக்களுடன் ஸ்டாலின்னு சிறப்பு முகாம்கள் நடத்தி மேல்முறையீடுகளையும் புது விண்ணப்பங்களையும் வாங்குனாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது லட்சம் பெண்கள் அப்ளை பண்ணாங்க. அடுத்து ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் புது ரூல்ஸ் படி ரொம்ப கவனமா செக் பண்ணாங்க. கடைசியா தகுதியுள்ள பதினேழு லட்சம் பேரை கொண்ட ஒரு ஃபைனல் லிஸ்ட ரெடி பண்ணாங்க. இப்ப நாம ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். சரி, புது ரூல்ஸ்னு சொல்றாங்களே, அது என்ன? யார் இந்த திட்டத்துக்கு தகுதியானவங்க? யாருக்கெல்லாம் தகுதி இல்ல? வாங்க, இத தெளிவா பார்க்கலாம்.
இந்த தகுதி விதிகள்ல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இது வெறும் வருமானம், நிலம் இத மட்டும் பார்க்கல. சமூகத்துல உண்மையில யாருக்கு ஆதரவு தேவையோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்க. உதாரணமா, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், அப்புறம் குடும்ப தலைவிகளாக இருக்கும் திருநங்கைகள், இப்படி விளிம்பு நிலையில் இருக்கிறவங்களையும் இது உள்ள சேர்த்துக்குது.
அதே மாதிரி யாருக்கெல்லாம் இந்த உரிமை தொகை கிடைக்காதுங்கிறதையும் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. வருமான வரி கட்டுறவங்க, அரசு வேலையில இருக்கிறவங்க, நாலு சக்கர வாகனம் வச்சிருக்கிறவங்க, பெரிய தொழில் பண்றவங்க, இப்படி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இதோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். இந்த உதவி உண்மையிலே தேவைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் போய் சேரணும்.
சரி, இந்த விரிவாக்கம், இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பார்வை இருக்கு, ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்ன இந்த ஒரு வரி, இதுதான் இந்த திட்டத்தோட மொத்த தத்துவத்தையும் சொல்லுது. இது உதவித்தொகை இல்ல, உரிமை தொகை. இந்த வார்த்தைகள்ல ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. இது ஏதோ அரசாங்கம் போடுற பிச்சை இல்ல, இது பெண்களோட உரிமைன்னு சொல்றப்போ அதை வாங்குறவங்களுக்கு ஒரு தன்மானமும் ஒரு அதிகாரமும் கிடைக்குது. அந்த பார்வை மாற்றம் தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம்.
தமிழ்நாட்டோட இந்த உரிமை தொகை மாடல் நாடு முழுக்க ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மத்திய பிரதேஷ், கர்நாடகா, மேற்கு வங்கம்னு இப்போ கிட்டத்தட்ட பத்து மாநிலங்கள் இதே மாதிரி திட்டங்களை கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவே தமிழ்நாட்டோட இந்த திட்டத்தோட வெற்றிக்கு ஒரு பெரிய உதாரணம்.
அந்த விரிவாக்க விழாவுல முதலமைச்சர் பேசும்போது இப்படி சொன்னார். இந்த உரிமை தொகைய பெண்களோட தன்மானத்தோடையும் அவங்க தலை நிமிர்ந்து நடக்கிறதோடையும் தொடர்பு படுத்தி பேசினார். அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல இந்த தொகை இன்னும் உயரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் கொடுத்திருக்கார்.
ஆக கடைசியா நம்ம மனசுல எழுற கேள்வி இதுதான். தமிழ்நாட்டுல ஆரம்பிச்ச இந்த உரிமை தொகைங்கிற மாடல் இப்போ இந்தியா முழுக்க பரவிட்டு இருக்கு. இது நம்ம நாட்டோட சமூக நல திட்டங்களோட முகத்தையே மாத்தி அமைக்கப் போகுதா? இதோட எதிர்காலம் என்னவா இருக்கும்? இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? யோசிச்சு பாருங்க.